சினிமாங்கிறது ஒரு வியாபாரம், சினிமாங்கிறது பொழுதுபோக்கு.
ஓகே. ம்.
ஆனால் சில இயக்குநர்கள் வந்து அதை வந்து ஒரு பிரச்சார மேடையாட்ட அவங்க எடுத்துக்கிறாங்க சினிமாவை.
ம். ஓகே.
அடுத்தவன் காசுல மஞ்சள் குளிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அடுத்தவன் காசுல இவங்க வந்து தன்னுடைய ஜாதியை பற்றி பெருமையும் சேர்த்தான், இல்லை நச்சுக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்கன்னு சரிதான்.
ம்.
ஜாதி ஜாதி ஜாதின்னு படம் பண்றீங்க, ஜாதிக்காரங்களுக்கு நீங்க வாங்குற கோடியில சில கோடியை நீங்க செலவு பண்ணி படிக்க வைக்கிறதோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ அந்த ஊருக்கு ஒரு நல்ல வழிபாட்டுறதோ பண்ண மாட்டேங்கிறீங்க ஊருக்காரங்களுக்கு.
ஓகே.
எங்களை மாதிரி நடிகர்களுக்கு யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து வண்டியில் கூட்டிகிட்டு போவார்.
ம். ம். ம்.
இவர் இப்படி உட்கார்ந்துட்டு அந்த ஃபேஸில் எவ்வளோ ஒரு வலி இருக்கும் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடிப்பு.
குறிப்பிட்ட ஜாதி சார்ந்த படங்கள், ஜாதி சார்ந்த டைரக்டர் அவங்களுடைய மக்களை வச்சு படம் எடுக்கிறாங்கன்ட்டு ஒரு மாதிரி அழுத்தமான ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி என்னன்னா?
சினிமாங்கிறது ஒரு வியாபாரம், சினிமாங்கிறது பொழுதுபோக்கு.
ஓகே. ம்.
ஆனால் சில இயக்குநர்கள் வந்து அதை வந்து ஒரு பிரச்சார மேடையாட்ட அவங்க எடுத்துக்கிறாங்க சினிமாவை.
ம். ஓகே.
அடுத்தவன் காசுல மஞ்சள் குளிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அடுத்தவன் காசுல இவங்க வந்து தன்னுடைய ஜாதியை பற்றி பெருமையும் சேர்த்தான், இல்லை நச்சுக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்கன்னு சரிதான் அதை சொல்லிக்கிட்டு திரிகிறாங்க.
ம். சரி. ஓகே.
இவங்க இப்படி சொல்றதுனால நிறைய நடிகர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஊர்காரங்க பாதிக்கப்படுறாங்க.
ம். ம்.
சில நடிகர்கள் அவங்க ஊர்ல ஷூட்டிங் எடுக்கிறாங்கல்ல, அந்த ஊர்காரங்கெல்லாம் ஒழுங்கா விவசாயம் பார்த்துக்கிட்டு ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு இருந்தவன் இந்த படத்துல ஒரு சீன் நடிச்சிட்டான்.
ம்.
இப்போ அவன் வந்து போட்டோவை தூக்கிட்டு இங்க மெட்ராஸ் ஃபுல்லா சுத்திட்டு கிடக்குறான்.
ஓ.
குடும்பம் ஐயோ எங்க வீட்டுக்காரர் போய் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்ப 100 நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி குடும்பங்களை உருவாக்கிருச்சு.
ஓ.
ஊர்க்காரங்க மேல இவங்களுக்கு வந்து ஒரு இந்த பற்று இருக்குல்ல, ஜாதி பற்று இருக்குல்ல, இத்தனை கோடி சம்பளம் வாங்குறீங்களா, அந்த ஜாதிக்காரங்களுக்காக வேண்டி நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
அந்த ஊர்ல ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம், பசங்களை படிக்க வைக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், என்ன பண்ணீங்க?
ம். ஓகே.
உங்களுடைய ஆடம்பரத்தை மட்டும் பண்ணிக்கிறீங்க, இது பண்ண மாட்டேங்கிறீங்க.
கரெக்ட்.
யாருக்கு? அந்த ஜாதிக்காரங்களுக்கு. ஜாதி ஜாதி ஜாதின்னு படம் பண்றீங்க, ஜாதிக்காரங்களுக்கு நீங்க வாங்குற கோடியில சில கோடியை நீங்க செலவு பண்ணி படிக்க வைக்கிறதோ ஒரு நல்ல விஷயத்துக்கோ அந்த ஊருக்கு ஒரு நல்ல வழிபாட்டுறதோ பண்ண மாட்டேங்கிறீங்க ஊருக்காரங்களுக்கு.
ஓகே.
எங்களை மாதிரி நடிகர்களுக்கு யாருக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. எங்க எங்க இன்னும் கேட்டாச்சுன்னா மொத்த அமைப்புகள் இருக்குல்ல சினிமாவுக்கு, மொத்த அமைப்பு RK Selvamani sir மாதிரி ஒருத்தர் இந்த நடிகர் சங்கத்துல உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிற மாதிரி வைக்கணும்.
ம்.
ஊருக்காரங்களுக்கு வேலை கொடுக்குறாருந்தா அப்ப நடிகர் சங்கம்னு ஒன்று எதுக்குங்க இருக்குது? நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குல்ல, ஏன் இருக்கு?
ம்.
நடிகர் சங்கத்தில் உள்ளவங்களுக்கு வேலை கொடுக்கணும். ஊர்காரங்களை வச்சு எடுக்கிறாங்க, அவங்கள நடிகர் சங்கத்தில் மெம்பராகவும் ஆக்க மாட்டேங்கிறாங்க.
புரியுது.
இதுதாங்க ஜாதி. அவங்க ஜாதி படம் ஜாதி படம்னு எடுத்து அவங்க ஜாதி படம் அவங்க ஜாதியை பரப்புறதுக்கு மாதிரி எங்களை மாதிரி ஆளுங்களை நாசம் பண்றாங்க.
ஓகே.
எங்களை நடிகர்களுக்கு இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
அவங்களும் சினிமாவில இருந்து தானே வந்திருக்காங்க.
கரெக்ட்.
எவ்வளவு வழிபட்டு ஒரு படம் டைரக்ட் பண்ணிருக்கணும், ரெண்டாவது படம் பண்ணிருக்கணும், இல்லை மூணாவது படம் பண்ணிருக்கணும், கஷ்டப்பட்டு தானே வந்திருக்காங்க.
கரெக்ட்.
அப்போ மற்றவங்க கஷ்டம் அவங்களுக்கு தெரியணும்ல. நடிகரெல்லாம் விடுங்க, assistant director, camera assistant, எத்தனை ஒர்க்கர்ஸ் இருக்காங்க.
புரியுது.
அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாதவங்களுக்குலாம் அவங்க அவங்க சங்கம் வச்சுக்கிறாங்க. வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது தானே. இதுதான் அவங்க பண்ற தவறுகளால ஒர்க்கர்ஸ் நடிகர்கள்ல இருந்து அத்தனை பேரும் பாதிக்கப்படுறோம்,
மொத்தமா.
மொத்தமா பாதிக்கப்படுறோம். இது அமைப்பு சேர்ந்து ஒரு ஒரு தலைமை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஆளுங்களை வந்து புத்தி சொல்லியாவது திருத்தணும்.
ம். புரியுதுங்க.
பொழுதுபோக்கு படம், வியாபாரத்துக்கு வேண்டி பண்ற படம், இதை ஒரு டெக்னிக்கா ஒரு படத்துல காமிக்கலாம், ரெண்டு படத்துல காமிக்கலாம், மூணு படத்துல காமிக்கலாம்.
ம்.
இதை ஒரு பிரச்சாரம் மாதிரி பண்ணிக்கிட்டு நீ மட்டும் சம்பாதிச்சிட்டு இருக்கிற, அவங்களெல்லாம் விட்டுறிய அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ மாமன்னன் படத்துல வடிவேல் சார் வந்து காமெடியை தவிர்த்து ஒரு கேரக்டர் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இது தொடர்ந்து அவர் பயணத்துல நடக்குமா? நீங்க எப்படி அந்த கேரக்டர் ரோல நீங்க உங்க கண்ணோட்டத்துல எப்படி பாக்குறீங்க?
அந்த படம் பார்க்கும்போது சில காட்சிகள்லாம் அழுதேன். நினைக்கும் போது கூட சில சமயங்கள்ல அழுக வரும்.
ஓகே.
அந்த உட்கார வைக்கிற சீனு, உட்கார வச்சு அந்த வால் போஸ்ட் ஒன்று பேனர் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஓகே. ஓகே.
அவர் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து வண்டியில் கூட்டிகிட்டு போவார்.
ம். ம். ம்.
இவர் இப்படி உட்கார்ந்துட்டு அந்த ஃபேஸில் எவ்வளோ ஒரு வலி இருக்கும் பாருங்க. அதெல்லாம் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு நடிப்பு. என்னுடைய வருத்தம் என்னன்னா, இன்னும் அவரை அந்த படத்துல இன்னும் சில காட்சிகள் வச்சிருக்கலாம்.
காட்டி
அவர் இயக்குனர் அதை சிந்திக்காம விட்டார். அந்த பன்னிக்குட்டி நாய்க்குட்டின்னு இதை காமிச்சு சில சீன்ஸ் அவர் வைக்காம விட்டார். வச்சிருந்தா இன்னும் பலம் சேர்ந்திருக்கும்.
பயங்கரமா.
வடிவேல் சார் மா மன்னன் தானே, அது தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் இது இல்லை, இன்னும் நடிப்பார்.
ஓகே. ஓகே. ம்.
அவர் எல்லா கேரக்டரும் செட் ஆகும். இப்பவே நிறைய பேர் சீரியஸ் கேரக்டர் கேட்டுட்டு இருக்காங்க ஹீரோவாட்டு. ஆமா, மிக திறமையானவர்.
சூப்பர், super, super.
உலகத்துக்கே தெரியாதங்க, அது யாருக்கும் தெரியாது.
Vadivel சாரை பத்தி.
காமெடியன் ஆச்சுன்னா வெறும் ரியாக்ஷன்லாம் இல்லை, காமெடியன் அள வைக்கவும் தெய்வம்.